வாங்க, இது உங்கள் காட்டுப்பை யூடியூப் சேனலுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தையில் தான் இருக்கிறோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்திங்கன்னா செம்மறி வளர்ப்பு குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சு. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த வாரம் நார்மலாக இருந்துச்சுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டியுமே இருக்குது. ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோ சைஸில் இருக்குது. உயிரடைக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிலோ பதினஞ்சு கிலோ சைஸ் வரைக்கும் கூட குட்டி இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மேச்சேரி இதெல்லாம் செம்மறி கிடாய்ங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருவாட்டு கிடாய்ங்க. ஒரு கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு, பதினேழு, பதினாறுங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார் வியாபாரி. இது மாதிரி தேவத்துக்கு கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் இது மாதிரி நல்லா பெருவாட்டு கிடாய் வேணும் அப்படின்னு நண்பரும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் இது மாதிரி கிடாயெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்க. கிடாய் பிடிச்சிருந்தா நம்ம இந்த கிடாய் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய ஓட்டு கிடாய்ங்க. ஒரு கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காரு ஒரு கிடாயி. உயிரோட வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நாற்பத்தஞ்சி, நாற்பத்தாறு, ஐம்பது கிலோ இது மாதிரி வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் உயிரோட. கறிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வருங்கிற மாதிரி சொன்னார் வியாபாரி வந்து. இது மாதிரி நம்மளுக்கு பெருவாட்டு கடாயெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணா சந்தைக்கு இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க, ஒரு ஆயிரம் ஐநூறுரூவா கூட. இப்போல்லாம் கோயில் விசேஷங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மறி கிடாய் ஆகட்டும் வெள்ளாட்டு கிடாயுமே இந்த வாரம் அதிகமான கிடாயெல்லாம் வந்துருந்துச்சு. கிடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணா சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க ஓரளவுக்கு. இதில் இருக்கிற கிடா குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரரூவா விலை சொல்லியிருக்காரு. அந்த சின்ன குட்டியெல்லாம் ஒன்பதாயிரரூவா இருக்கிற மாதிரி சொன்னார். அந்த பெரிய கிடாய் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் விலை சொல்லியிருந்தார். அப்படியே கூட இப்போ பேசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். பிரித்து கொடுத்தா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா குறைக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி வளர்ப்பு ஆடு இல்லைங்க, எல்லாமே வந்து கறிக்கு தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த கோயில் விசேஷங்களுக்கு கசாப்பு கடைக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து இது மாதிரி எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் எல்லாம் பல்லு சேர்ந்த ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். ஒரு ஆட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரை சொல்லியிருந்தாருங்க. இந்த கறிக்காக வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் இது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த கிடாய் எல்லாமே பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருந்தாங்க. ஒரு கிடாய் இருபத்தி ரெண்டாயிரம் வருங்கிற மாதிரி சொல்கிறாரு விலை.
இது மாதிரி நம்ம பேசி நம்ம கிடாய் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம எந்த ரேட்டுக்கு வேணுங்கிறத பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் விலை சொன்னார் வியாபாரி. அவர் சொன்ன ரேட்டுக்கு நம்ம கேட்க முடியாது. நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதுங்கிறத பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறியாடுங்க. ஒரு ஆட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரரூவா சொல்லியிருக்காரு வியாபாரி. வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாம் வளர்ப்புக்கு ஆகாதுங்க, கறிக்கு தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி கொழுப்பு இல்லாத ஆடு வேணுங்கன்னா கூட நான் அந்த சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த கிடாயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் பதினேழாயிரம் வருங்கிற மாதிரி சொன்னார் வியாபாரி. இருபதாயிரத்தில் இருந்தால் கூட இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாருங்க வியாபாரி. வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடாய் இருபதாயிரம் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் சொல்லி வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கிடாய் எந்த கிடாய் வேணுங்கிற சொல்லுங்கள், பிடிச்சா நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த கிடாய் எல்லாமே இந்த விளையாட்டு குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி. ஒரு கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு, எல்லாம் சேலம் கருப்புங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த கோயில் விசேஷங்கள்லாம் வாங்கி பயன்படுத்திக்கலாம். பார்த்திங்கன்னா பதினோராயிரம் விலை சொல்லி ஒரு ஐநூறாயிரம் கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒரு கடாய் வேணுமாலும் எடுத்துக்கலாங்க, அப்படியே மொத்தமாக கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க வியாபாரி. இது மாதிரி சுத்த கருப்பு வேணும்னா சனிக்கிழமை. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கறி ஆடுங்க. ஒரு ஆட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரரூவா சொல்லியிருந்தார் வியாபாரி. வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒம்பதாயிரம் விலை சொல்லியிருந்தார். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செனை இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லாம் நாலு பல்லு ஆடுதாங்கிற மாதிரி சொன்னார். பல்லு சேரலைங்க, எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேராது ஆடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா க கறி ஆடும் வந்து வாங்கிக்கலாம். க கறிக்குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடாய் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் விலை சொல்லியிருக்காருங்க. ஒரு கிடாய் ஒம்பதாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம பேசி நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுறது பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம சனிக்கிழமை கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா தரமான வெள்ளாட்டு கடாயில் நிறையா.